இதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளிலே குர்ஆன் ஓதக்கூடிய தொழக்கூடிய பிள்ளைகள்கிட்ட வராது இல்லையா? ஆக அவர்கள் வேண்டுமானால் கொஞ்சம் சினிமா பார்த்துக்கிறதுல ஒரு பிரச்சனை இல்லையே, இவ்வளவு மோசமாக வரம்பு மீறி எல்லை மீறி தான் போகக்கூடாது என்று நினைக்கக்கூடாது. எப்போதுமே ஷைத்தான் ஒரு பாதையை அவன் திறந்து வைத்தால் அதிலே சில நன்மையை காட்டுவான். ஏனென்றால் அந்த பாதைக்குள் நீங்க நுழைய வேண்டும் என்பதற்காக. அதற்கு பிறகு அந்த பாதையில் இருக்கிற தீமைகளிலே ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவான். நான் சினிமா பார்த்து அப்புறம் தான் எனக்கு இந்த உலகமே தெரிஞ்சு, இப்படிலாம் நடக்கும் என்று தெரிந்தது, உலகத்தில் இது இதெல்லாம் நடக்கிறது எனக்கு அப்புறம் தான் தெரிந்தது. இந்த மாதிரி உலக விஷயங்கள் கொஞ்சம் தெரிந்து கொள்வதற்காக பார்ப்பது ஒன்று தப்பில்லை தானே. ஆனால் உலக விஷயத்தை பார்ப்பதிலே அந்த உலக விஷயம் ஒரு காலும் மறுமைக்கு நமக்கு உதவாது. ஆனா அதைத்தான் எனக்கு தேவை என்று ஒருவன் நம்பி இதன் காரணமாக தான் நான் பார்க்க ஆரம்பித்தேன். உலக சினிமாவில் அப்படி இருக்காது. என்ன, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரசனை. ஒருத்தர் கமர்ஷியல் சினிமா, இன்னொருத்தர் மசாலா சினிமா, இன்னொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான சினிமா, இன்னொருத்தருக்கு உலக சினிமா, இன்னொருத்தர் ஈரானிய சினிமா. ஒவ்வொருத்தருக்கும் அவர்கள் ரிவ்யூ கொடுக்கும் போது தெரிகிறது இவர்களுக்கு என்ன மாதிரியான உணர்வு, என்ன மாதிரியான ரசனை. அந்த ரசனைக்கு தகுந்த மாதிரி ஒரு சிலர் வன்முறை காட்சியில் இருக்கிற படங்களை நாங்கள் பார்க்க மாட்டோம் என்பார்கள். இன்னொரு சாரார் எனக்கு இந்த காதல் படங்களை பார்க்க மாட்டோம் என்பார்கள். இன்னொரு சாரார் எனக்கு ராஜாக்கள் ராணிகளுடைய கதைகள் போர்கள் உள்ள படங்களைத்தான் நாங்கள் பார்க்கிறோம், அதெல்லாம் வரலாறு பார்ப்பதுதானே என்பார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசனை வைத்து அந்த ரசனை வட்டத்துக்குள் அவர்கள் தங்களுக்கு அனுமதிக்கிறார்கள். ஆனா அல்லாஹ் தடுத்திருக்கிறான். ஏன்? பார்வையிலே தடுத்து விட்டான். நீ பார்ப்பது அங்கே எதை பார்க்கிறாய்? பார்க்கக்கூடாத காட்சியை பார்க்கிறாய், அது இருக்கிறது அங்கே. கேட்பதை தடுத்து விட்டான். ஏன்னா கேட்பதிலே இசை இருக்கிறது, தடுத்திருக்கிறான். இந்த பார்வையும் கேட்பதும் உள்ளமும் அல்லாஹ்வோட விசாரணை செய்யப்படும். சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்விடம் அதற்கு விசாரணை இருக்கிறது. இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. அல்லாஹ் சூரா பனி இஸ்ராயில் பதினேழாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லுகிறான், நிச்சயமாக கேட்கும் திறனும் வல் பஸர பார்க்கும் திறனும் வல் ஃபுஆத உள்ளமும் குல்லு உலாயிக இந்த அத்தனையும் கான அன்ஹு மஸ்ஊலா விசாரணை செய்யப்படுகின்றன. அல்லாஹ் நாளை கேட்பான் இந்த பார்வை பற்றி, இந்த காது கேட்டதை பற்றி, இந்த உள்ளம் எதை நோக்கி விரும்பியது, நாடியது, எதை இச்சித்தது, எதை விரும்பியது, இதை கேட்பான். என்ன பதில் சொல்வோம்? நான் இந்த நடிகனை இதற்காகத்தான் அவனை எனக்கு பிடிக்கும். இன்னொரு சாரார், நாங்கள் படங்கள் எல்லாம் பார்க்கணும், நான் ஜோக்ஸ் மட்டும்தான் பார்ப்பேன், எனக்கு ஜோக்ஸ் பிடிக்கும், அதுல ஒரு பிரச்சனை இல்லையே. அதுல எவ்வளவு ஹராம் இருக்கிறது. பொய் தான் முதலில் ஜோக்குக்கான மூலதனம்.
இரண்டாவது, ஒருவன் தன்னையே இழிவுபடுத்துவது மூலதனம். ஒருத்தர் பார்த்து ஒருத்தரை சிரிக்க வேண்டும் என்றால் ஒருத்தர் தன்னை இழிவுபடுத்த வேண்டும். ஜோக் உருவாவதே ஒருவன் தன்னை இழிவுபடுத்துவதில் உருவாகிறது. ஏன்னா அவன் நடிப்பதிலே அவன் காட்டக்கூடிய செய்கைகள், பாவனைகள் எல்லாமே ஒருவனை பார்க்கும்போது அவனை பார்த்து சிரிப்பா இருக்கிறது என்று நினைப்பார்கள். உண்மையா இல்லையா? இந்த இழிவுபடுத்துதல் மார்க்கத்தில் ஹராம். பொய்களை சொல்லி சிரிக்க வைப்பது ஹராம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நானும் சில நேரத்தில் சிரிக்க வைப்பேன், ஆனால் நான் பொய் சொல்ல மாட்டேன் என்று சொன்னார்கள். ஜோக்ஸ் என்பது என்ன? அதிலே காட்டப்படக்கூடிய காட்சியில் இருக்கிற ஹராமான விஷயங்கள் என்ன? அங்கேயும் பார்ப்பதிலே ஹராம் இருக்கிறது, கேட்பதிலே ஹராம் இருக்கிறது. ஆக நம்மை வழிகெடுப்பதற்கு ஷைத்தான் என்னென்ன வழிகளை வைத்திருக்கிறான் என்பதை நாம் அறிந்தால், எல்லா வாசல்களையும் அந்த வாசலை மூடினால் நாம் நமக்கு முன்பு ரப்புடைய கட்டளையும் நபியுடைய பாதையும் இருக்கும். மார்க்கம் அனுமதித்தது எது என்று அப்புறம் நமக்கு தெரியும்.